தமிழே, உன் பெயரால் ஊற்றெடுத்து ஓடுகிறேன். எண்ணுவதும் உன்னையே, எழுதுவதும் உன்னையே, உண்ணுவதும் உன்னையே, உயிர்ப்பதும் உன்னையே. என்னை முழுதாய் ஆட்கொண்ட என் தமிழ் அன்னையே, உனக்கு என் முதல் வணக்கம். சூரியனைப் போல் அமர்ந்திருக்கும் முதல்வர் அவர்களுக்கும், அதன் கோள்களாய் திகழும் ஆசிரியர் பெருமக்களுக்கும், நட்சத்திரங்களாய் மின்னும் மாணவ செல்வங்களுக்கும் என் முத்தான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மொழி எனும் கருவறையில் மொழி எனும் கருவறையில் மூத்த பிள்ளையாக பிறந்தது என் தமிழ் மொழி. மூத்த குடியா மக்கள் எங்கள் முன்னோர்களின் வாய் திறந்து பேச வைத்தது என் தமிழ் மொழி. அறியாமை எனும் இரு இருளகற்றி கம்பன் வள்ளுவனை அறிமுகப்படுத்திய மொழி என் தமிழ் மொழி. இரண்டு அடிகளால் உலகினை அளந்த வள்ளுவனை தந்த மொழி என் தமிழ் மொழி. முச்சங்கம் வளர்த்த மொழி, தேனினும் இனிய மொழி, எம் தெவிட்டாத தமிழ் மொழி. இது வெறும் வார்த்தை அல்ல, வர்த்தக மொழியும் அல்ல. இது அற இது அறத்தின் மொழி, குணத்தின் மொழி, நேர்மையின் மொழி, வாழ்வியல் மொழி. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன் முப்பால் கொண்டது, மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இலக்கணம் கொண்டது, நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன் நாகரிகம் கொண்டது. தமிழ் என் கலாச்சாரம், தமிழ் என் பண்பாடு, தமிழ் என் நாகரிகம். தடுக்கி விழுந்தால் மட்டும் ஆ ஆ, சிரிக்கும் போது மட்டும் ஈ ஈ, ஊ சூடுபட்டால் மட்டும் ஊ ஊ, அதட்டும் போது மட்டும் ஏ ஏ, ஐயத்தின் போது மட்டும் ஐ, ஆச்சரியத்தின் போது மட்டும் ஓ, வக்கணையின் போது மட்டும் ஔ, விக்கலின் போது மட்டும் அக். இப்படி தமிழ் பேசி மற்ற நேரம் எல்லாம் வேற்று மொழி பேசும் தமிழரிடம் மறக்காம சொல், நம் மொழி தமிழ் மொழி என்று. இறுதியாக ஒன்று கூறுகிறேன். வெறும் இருபத்தி ஆறு எழுத்து கொண்டது ஆங்கிலம், நாற்பத்தி எட்டு எழுத்து கொண்டது ஹிந்தி, ஐம்பத்தி ஐம்பது எழுத்து கொண்டது கன்னடம். இவ்வளவு எழுத்துக்கள் இருக்கும் உனக்கே இவ்வளவு திமிரென்றால் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் கொண்ட எனக்கு எவ்வளவு திமிர் இருக்கும்? தமிழன் என்று சொல்றா தலை நிமிர்ந்து நில்லடா, தலை கொடுத்தேனும் தமிழனை காப்போம். இப்படி ஒரு வாய் வாய்ப்பளித்த அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வளர்க தமிழ், வாழ்க தமிழ். நன்றி.